நேற்றைய தினம் வெளியான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி திரைப்படத்தோட ட்ரைலர் பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கட்ஸ் ஆகட்டும் அண்ட் எடிட்ஸ் அண்ட் ட்ரைலர் வந்து வேறு லெவலில் வெறித்தனமான ஒரு பக்காவான ஒரு மேசிவ் ட்ரைலர்னு சொல்லி ஆகணும். 3 நிமிஷம் வந்து ட்ரைலரை பார்த்த ஃபீல் வேறு லெவல்னு சொல்லி ஆகணும். தமிழ், தெலுங்கு அண்ட் ஹிந்தி மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்து 3 லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் வந்து கூலி திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்கு சைடில் பார்த்தீங்கன்னா வந்து 3.8 மில்லியன் வியூஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வரைக்கும் கூலி ட்ரைலர் வந்து போயிருக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா வந்து 2 பேஜஸில் வந்து வெளியிட்டிருக்காங்க கூலி ட்ரைலரை. அதாவது 1.5 1.5 மில்லியன் பார்த்தீங்கன்னா வந்து 3 மில்லியன் வியூஸ் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் சைடில் போயிருக்கு. தமிழ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரைலர் ரிலீஸ் ஆன 10 நிமிஷத்தில் 1 மில்லியன் ப்ளஸ் வியூஸையும் 1.5 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து 5 மில்லியன் வியூஸையும் பார்த்தீங்கன்னா வந்து சரியாக இரவு 12:33க்கு 10 மில்லியன் ப்ளஸ் வியூஸையும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 12.5 மில்லியன் வியூஸை தாண்டி போயிட்டுருக்கு கூலி திரைப்படத்தோட ட்ரைலர். ஓவரால் பார்த்தீங்கன்னா வந்து 19 மில்லியன்ஸ் வியூஸ் பார்த்தீங்கன்னா வந்து கூலி ட்ரைலர் போயிட்டுருக்கு. தமிழ் வியூஸ் கட் பார்த்தீங்கன்னா வந்து ஈவினிங்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து சரியாக 24 ஹவர்ஸில் 20 மில்லியன் ப்ளஸ் வியூஸை வந்து இருக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. கூலி ட்ரைலர் வியூஸ் பார்த்தீங்கன்னா வந்து தாறுமாறாக போயிட்டுருக்கு. நல்ல எக்ஸ்பிரஷன் கிடச்சுன்னே சொல்லி ஆகணும். உங்களுடைய கருத்துல பதிவுங்க. நன்றி, வணக்கம்.